என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நாளில் உன் தாயானவள் உனக்கு ஒரு புகைப்படத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த புகைப்படத்தை கண்டு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ தேடிய ஒரு சந்தோஷத்தை நிறைவா நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அதிசக்தி வாய்ந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் அதை நீ உனக்கு சாதகமான முயற்சிகளையும் செய்வாய் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இன்று நான் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகி விட வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தாயானவள் உனக்கான வெற்றியை நிச்சயமாக அடங்கியிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் உனக்கான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ கேட்டதை விட சிறப்பான சந்தோஷத்தை உன் அம்மா ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் சரி, நிச்சயமாக என் பிள்ளை இதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையில் நீ என்று என்னை நினைத்து என்று நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியையும் நிறைவான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய நாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதிலும் என் குழந்தை இதையெல்லாம் தாண்டி உனக்காக நான் பிரச்சனைகள் கொடுக்கின்ற சந்தோஷங்களும் இங்கு நிறைவாக இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் வந்த நிலையை யாரும் என் பிள்ளை நீ மறக்க கூடாது. இதை நீ மறந்துவிட்டால் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தரவிருக்கின்ற ஒவ்வொரு மன மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும்போது நான் சற்றென்று நீ உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவோமானால் கடந்து வந்த பாதையை நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வேன். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்றும் உனக்கான நன்மைகளுக்கு நான் உறுதுணையாக நிற்பேன். உன் மனது என்ன யோசிக்கிறது என்பது இந்த தாயானவள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் உனக்கானதை உறுதி செய்து நடத்தி கொடுக்க இந்த வாழ்க்கையில் நான் உன்னோடு இருந்த அனைத்திற்கும் உனக்கான நம்பிக்கையோடு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற நம்பிக்கையின் பட்சமாக என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக வாழ வேண்டும். அதற்கு உனக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்து விட்டால் வேறதிர்ஷ்டம் நடப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரமும் இந்த சூழ்நிலை நமக்கு கொடுப்பதையெல்லாம் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய் என்றால் சர்வ நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு நிலையை கண்டும் சற்றென்று உன் வாழ்க்கையில் மனமுடைந்து போய்விடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு நிலை கண்டும் இந்த வாழ்க்கையில் சற்றென்று நீ அப்படியே விட்டுவிடக்கூடாது. உனக்கான நல்ல மாற்றங்கள் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலையும் ஒருவருக்கொருவர் என் பிள்ளை நீ வரும்போது இந்த வாழ்க்கையில் அவர்களை நினைத்து எல்லாம் நிச்சயமாக கைவிசமாக வந்து கிடைக்கும். எதிர்வரக்கூடிய நாட்களில் இவர்களுக்கான வெற்றியும் நிச்சயமாக உறுதி செய்யப்படும். உன்னோடு இருக்கின்ற நேரம் என் பிள்ளை முழுவதுமே இந்த வராகி உனக்கு என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், என் பிள்ளையின் வாழ்க்கையை எப்படி முன்னேற வேண்டும் என்றுதான் யோசித்து கொண்டிருப்பேன். அப்படி நான் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் என் குழந்தை நீ தேவையில்லாத விஷயங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. தேவையில்லாத ஒரு சிந்தனைகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையாக நிலையாக நிற்பதை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பினை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கென்று நான் இருக்கிறேன் என்ற உத்திரவாதத்தினை உனக்கு கொடுக்கின்றேன். ஏனென்றால் நிச்சயமாக அதிலிருந்து உண்மைகளையும் நீ என்னவென்று அறிந்திருக்க வேண்டும். சர்வ சாதாரணமாக யாருக்கும் எதுவும் வாழ்க்கையில் நடந்து விடுவதல்ல. என் பிள்ளையே, இவர்கள்தான் நம் வாழ்க்கையில் கடைசி வரை வரக்கூடியது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவர்கள் பாதியிலே உன்னை விட்டு விலகி செல்வார்கள். ஆனால் சிலரை இவர்கள் நம்மோடு இனி தொடர மாட்டார்கள் என்று நினைத்திருப்போம். ஆனால் அவர்கள் மட்டும்தான் கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருவார்கள். இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் போது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமே உண்மை என்றோ பொய் என்றோ உன்னால் அவ்வளவு எளிதில் கணித்து விட முடியாது. எந்த விஷயம் நிச்சயத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும். ஒரு நாளும் உன்னால் எதிலும் உறுதியாக நிற்க முடியாது. நல்லது எது சந்தோஷம் இல்லை என்றாலும் பரவாயில்லை என்கின்ற மனநிலையில் என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான துன்பங்கள் வருகிறது என்பதற்காக நீ உண்மைகளை மறக்க கூடாது. துன்பங்கள் வரத்தான் செய்யும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கடந்து வர வேண்டும். உனக்குள் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டு மொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே நீ உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டுதான் வருகின்றாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் நன்மைகள் இந்த வாழ்க்கையில் எப்போதும் நன்மை தொடர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ கஷ்டங்களை உன்னோட தொடர்ந்து வரத்தான் செய்யும் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ விரும்புகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் தாயானவள் என்னை அழைத்ததை நான் நிச்சயமாக அறிவேன். அம்மா, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கின்றேன் என்பதையும் எனக்கு தானே தெரியும். எல்லா விஷயங்களையும் உனக்கு தெரிந்து நான் கொடுத்து வரவில்லை. பல விஷயங்கள் உனக்கு தெரியாமலே உன்னை வந்து கொண்டு சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை, எதுவுமே நமக்கு நன்மையை கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் வருத்தப்படாதே. என் குழந்தை, நான் இன்று காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தை பார்த்தால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் நம்மை எந்த அளவிற்கு தெய்வம் தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கான மாற்றங்களை எல்லாம் தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் என்ன நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட மாட்டாய். எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய்.
உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த தருணங்கள் எப்போதும் உனக்கு உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டே இரு. அம்மா காண்பிக்கின்ற இந்த புகத்தை புகைப்படத்தை மனதார பார். என்னவாக இருக்கும் எதுவாக இருக்கும் என்று யோசிக்காமல் அம்மா நமக்கு ஒரு விஷயத்தை செய்கிறாள் என்றால் அது சர்வ நிச்சயமாக உண்மையைதான் நடத்தி கொடுப்பாள் என்பதை புரிந்து கொண்டு அதனை நீ தெளிவாக செய்துவிடு. எப்போதும் போல இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல பல நல்ல திருப்பங்களையும் உனக்கு நடக்கப் போகின்றது. எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கப் போகின்றது. நான் இறை இதை நடத்தியும் தீருவேன். இந்த நேரம் என் பிள்ளையே, அது உன் வாழ்க்கையை நிச்சயமாக வேறொரு இடத்திற்கு அழைத்து சென்றுவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்போது என்ன நடந்தாலும் நீ உன் மனதில் இருக்கின்ற கலக்கம் எல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இந்த புகைப்படத்தை பார். என் குழந்தையே, பார்த்து விட்டாயா? இதோ இந்த புகைப்படத்தை வேறு யாரும் கிடையாது, உன் வராகி அம்மா நான் ஆவேன். இந்த புகைப்படத்தை நீ காணும் போது காணாத கிடைக்காத ஒரு காட்சி என் குழந்தை நீ கண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, காட்சி இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ உனக்கு சாதகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்காக நீ சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே என் குழந்தை சற்றென்று மனதிற்குள் நீ கொள்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு எப்போதுமே நமக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டு நல்லபடியாக நீ இருக்க பழகு. தெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியும் நிச்சயமாக கொடு கிடைக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைக்கும்.